ஐம்பத்தி மூணாவது இலக்கம் துஆ உமன் உசீப பி முசீபா, ஒரு சோதனையில் அகப்பட்டவர் ஓத வேண்டிய துஆ. நூத்தி ஐம்பத்தி நாலாவது இலக்கம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம உஜுர்னி ஃபி முஸீபதி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா அல்லது வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, ரெண்டு மாதிரி வரும். ரைட்டா? வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா அல்லது வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. சஹீஹ் முஸ்லிம்ல நூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கம். அதாவது உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டேன், மாமின் அப்தின் துசீபுஹு முசீபா, எந்த ஒரு அடியாருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால் ஃபயகூல் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னால் அல்லாஹ்வுக்காகவே இருக்கிறோம், அவன் பக்கமே திரும்பி சொல்வோம் என்ற வார்த்தையை சொன்னால், பின்னர் அல்லாஹும்ம உஜுர்னி ஃபி முசீபத்தி, யா அல்லாஹ் எனது சோதனை எனக்கு கூலியத்தா, வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, அதை விட சிறந்த ஒன்று எனக்கு தா என்று சொன்னால், இல்லா அஜரஹுல்லாஹு ஃபி முசீபத்திஹி வ அஹ்லஃப லஹு கைரம் மின்ஹா, அல்லாஹ் தஆலா அந்த சோதனையில் அதுக்கு கூலியை கொடுப்பான், அதுக்கு பதிலாக இன்னொன்று என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். காலத், இது சொல்ற உம்மு சலமா ரலியல்லாஹு காலத் ஃபலம்மா தூஃபி அபூ சலமா குல்து கமா அமரனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ சலமா மரணிச்ச காலத்திலிருந்து நான் என்ன செய்றேன், இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். உம்மு சலமாரெல்லாம் சொல்றாங்க. ஃபஅக்லஃப அல்லாஹு லி கைரம் மின்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் அபூ சலமா விட சிறந்த ஒருவர் எனக்கு என்ன செஞ்சா நபி, அதாவது ரசூல் அல்லாஹ் தஆலா அபூ சலமா விட சிறந்த ஒருவரை எனக்கு கணவராக தந்தார். யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஐம் அப்ப இந்த துஆ வந்து ஒரு சஹீஹான ஒரு துஆ, முஸ்லிம்ல வரக்கூடிய.